Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தப்புவதற்கு முன் சிம் அட்டையை துண்டித்த செவ்வந்தி, விரைவில் முக்கிய புள்ளிகள் கைது. இணையதளங்களில் விளம்பரங்கள் பதிவிடும் மக்களுக்கு போலீசார் விடுத்துள்ள எச்சரிக்கை. மட்டக்களப்பில் யானை தாக்கி வயோதிப விவசாயி பலி. வங்கிக் கணக்குகளுக்கு வருகிறது பணம், மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். மனுச நாணயக்கார ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் ஆஜர். மண்மேடு சரிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழப்பு. பிரதமர் ஹரிணி நாடு திரும்பினார். தெற்கு கடற்கரையில் மிதந்து வந்த 51 பொதிகள். போலீஸ் அதிகாரிகள் என கூறி வீட்டுக்குள் நுழைந்த கும்பல் கத்தி முனையில் மிரட்டி கொள்ளை. தொடர்வன விரிவான செய்திகள். இசாரா செவ்வந்தி நேபாளத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டதிலிருந்து பல்வேறு தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் செவ்வந்தி நாட்டிலிருந்து தப்பி செல்வதற்கு முன்னர் நீர்கொழும்பு பகுதியிலுள்ள போலீஸ் அதிகாரி ஒருவரை தொடர்பு கொண்டதாக முன்னர் தெரிவிக்கப்பட்டது. குறித்த அழைப்பில் இசாரா செவ்வந்தி இதுதான் என்னுடைய கடைசி தொலைபேசி அழைப்பு எனவும் இனி தொலைபேசி அழைப்புகளை கூட மேற்கொள்ள மாட்டேன் எனவும் கூறியதாக விசாரணைகளில் தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து அந்த அழைப்புக்காக செவ்வந்தி பயன்படுத்திய சிம் அட்டையினையும் அவர் துண்டித்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். அதேவேளை போலீசார் நடத்திய விசாரணைகளில் குறித்த சிம் அட்டையின் இலக்கமானது அதுவரை செவ்வந்தி தொடர்ச்சியாக பயன்படுத்தி கொண்டிருந்த இலக்கம் இல்லை என கண்டறிந்துள்ளனர். இதற்கிடையில் குறித்த போலீஸ் அதிகாரி தவிர்த்து மேலும் பல முக்கிய புள்ளிகள் இசாரா செவ்வந்தியின் நாடு கடத்திய விடயத்தில் தொடர்பு பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. எனவே செவ்வந்தி நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட பின்னர் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் குறித்த முக்கிய புள்ளிகள் கைது செய்யப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இணையதளங்களில் விளம்பரங்கள் பதிவிடும் மக்களுக்கு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். வங்கிக் கணக்கிலிருந்து 56,09,610 ரூபாய் மோசடி செய்ததற்காக 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் வடமேல் மாகாண கணனி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் மோசடி முறைகேடு என்று மற்றும் நம்பிக்கை மீறல் குற்றச்சாட்டுகளில் தொடர்புடைய ஒரு சந்தேக நபரும் அதற்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த 3 சந்தேக நபர்களும் உள்ளடக்குவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 30 மற்றும் 38 வயதுடையவர்கள், தெஹிதனிய முருதலாவு பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று போலீசார் தெரிவித்தனர். இணையதளத்தில் தண்ணீர் இறைக்கும் மோட்டார் இயந்திரத்தை விற்பனை செய்வதற்காக நபர் ஒருவர் விளம்பரம் ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதன்போது மோசடியாளர்கள் விற்பனையாளருக்கு முன்பணம் வழங்குவதாக கூறி அவரது வங்கிக் கணக்கில் இணைக்கப்பட்ட OTP எண்ணை பெற்று இந்த பணத்தை விற்பனையாளரிடமிருந்து மோசடி செய்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கரடியனாறு போலீஸ் பிரிவில் உள்ள ஏராக்குளம் பகுதியில் விவசாயி ஒருவர் மீது யானை தாக்கியதில் அவர் உயிரிழந்துள்ளார். வயலுக்கு சென்று திரும்பிக் கொண்டிருந்த குறித்த விவசாயி மீது யானை தாக்கியதில் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவர் நேற்று பகல் உயிரிழந்துள்ளார். ஏராளக்குளம் கருகன்மடு பிரதேசத்தைச் சேர்ந்த 65 வயதுடைய வைரமுத்து நலரைத்தினம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அக்டோபர் மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி அஸ்வெசும முதலாம் கட்ட பயனாளிகளுக்கான அக்டோபர் மாத நலன்புரி கொடுப்பனவு இன்று வங்கிகளில் வைப்பிலிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார சற்று முன்னர் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் ஆஜரானார். முந்தைய அரசாங்கத்தின் போது விவசாய வேலைகளுக்காக இஸ்ரேலுக்கு தொழிலாளர்களை அனுப்புவதில் நடந்ததாக கூறப்படும் முறைகேடுகள் குறித்து லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு நடத்திய விசாரணை தொடர்பாக வாக்குமூல பதிவு செய்ய மனுச நாணயக்கார அழைக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்படும் வரை பிணையில் விடுவிக்க வேண்டுமென்ற மனுச நாணயக்காரவின் கோரிக்கையை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று நிராகரித்தது. பசறை ஆகரதின்ன பகுதியிலுள்ள சுரங்கம் ஒன்றில் இன்று அதிகாலை மண்மேடு சரிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் சுரங்க நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. 35 வயதான நபரே இவ்வாறு உயிரிழந்தவர் ஆவார். மேலதிக விசாரணைகளை பசறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தனது சீன விஜயத்தை நிறைவு செய்து இன்று அதிகாலை நாடு திரும்பியுள்ளார். கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையம் வழியாக பிரதமர் நாடு திரும்பியதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அவர் பெண்கள் குறித்த உலக தலைவர்கள் மாநாடு 2025 பங்கேற்பதற்காக கடந்த 11ஆம் தேதி இரவு இலங்கையிலிருந்து புறப்பட்டிருந்தார். சீன தலைநகர் பீஜிங்கில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் பங்கேற்றதுடன் தனது பயணத்தின் போது ஹரிணி அமரசூரிய சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் மற்றும் பிரதமர் லீ கியாங் ஆகியோருடன் பல இருதரப்பு சந்திப்புகளிலும் கலந்து கொண்டார். அவர் இன்று அதிகாலை 4:45 மணிக்கு சீனாவின் குவாங்ஷூ நகரில் இருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன் UL 881 விமானம் மூலம் நாடு திரும்பியதாக விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. தெற்கு கடற்பகுதியில் மிதந்து கொண்டிருந்த நிலையில் இலங்கை கடற்படையினால் மீட்கப்பட்ட 51 பொதிகளும் போதைப் பொருட்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த பொதிகளில் ஐஸ், கசிஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்கள் காணப்பட்டதாக இலங்கை கடற்படை உறுதிப்படுத்தியுள்ளது. குறித்த போதைப்பொருள் தொகுதி உணுக்குருவி சாந்தா என அழைக்கப்படும் போதைப்பொருள் கடத்தல்காரருக்கு சொந்தமானதாக இருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடற்படையினரின் கூற்றுப்படி 3 பொதிகளில் ஹெரோயின் போதைப்பொருள் இருக்கலாம் எனவும் மிகுதி 48 பொதிகளில் ஐஸ் போதைப்பொருள் இருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. போலீஸ் அதிகாரிகள் என கூறிக்கொண்டு வீடொன்றுக்குள் நுழைந்த மூவர் கத்தி முனையில் மிரட்டி கொள்ளையில் ஈடுபட்ட சம்பவம் இலங்கையில் இடம்பெற்றுள்ளது. கேகாலை மாவட்டத்தில் இனம் தெரியாத நபர்கள் மூவர் போலீஸ் அதிகாரிகள் என கூறிக்கொண்டு வீடொன்றுக்குள் நுழைந்து அங்கிருந்தவர்களை கத்தி முனையில் மிரட்டி 1,90,00,000 ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை கொள்ளையிட்டு சென்றுள்ளதாக கேகாலை போலீசார் தெரிவித்தனர். கொள்ளையர்கள் 40 பவுண்ட் நகைகள், 15 லட்சம் ரூபாய் பணம் ஆகியவற்றை கொள்ளையிட்டு சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வீட்டின் உரிமையாளரான 38 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தை இது தொடர்பில் கேகாலை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். அத்துடன் குறித்த வீட்டின் உரிமையாளர் வட்டிக்கு பணம் கொடுக்கும் தொழிலில் ஈடுபட்டு வந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்கள் எவரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். கேகாலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.